ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தோஷங்களை நீக்கும் விநாயகர் வழிபாடை பற்றி பார்க்கலாம் வாங்க. நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு ஏற்படக்கூடிய கஷ்டத்திற்கு காரணமாக திகழக்கூடியது நாம் பெற்ற தோஷங்கள் தான். இந்த தோஷங்களை பல வகைகளில் பிரிக்கலாம். நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷமாக இருந்தாலும் சரி, கிரகங்களின் மாற்றத்தால் ஏற்படக்கூடிய தோஷமாக இருந்தாலும் சரி, நாம் செய்த கர்ம வினைகளால் ஏற்பட்ட தோஷமாக இருந்தாலும் சரி, அதன் மூலம் நாம் பலவிதமான கஷ்டங்களை அனுபவிப்போம். அப்படிப்பட்ட கஷ்டங்களில் இருந்து விடுபடணும்னு சொன்னால் அந்த தோஷங்கள் அனைத்தும் நீங்கணும் இல்லையா? அந்த தோஷங்களை நீக்குவதற்கு உதவக்கூடிய தெய்வமாகத்தான் விநாயக பெருமான் இருக்கிறார். அப்படிப்பட்ட விநாயக பெருமானை ஞாயிற்றுக்கிழமை அன்று எந்த முறையில் வழிபட்டால் தோஷங்கள் நீங்கும் அப்படின்னு சொல்லி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். நவகிரகங்களையும் தன்னகத்தே அடக்கி ஆளக்கூடிய தெய்வமாக இருக்கிறவர்னு சொன்னால் அது விநாயக பெருமான் தான். அதனால் தான் இவரை முழு முதற் கடவுள் என்று நாம் சொல்கிறோம். எந்த ஒரு காரியத்தை செய்ய தொடங்குவதற்கு முன்பாகவும் விநாயக பெருமானை வழிபாடு செய்வதற்கு முக்கியமான காரணமாகத்தான் இது திகழ்கிறதா. அதனால் தான் நாம் விநாயக பெருமானை வழிபாடு செய்யும் பொழுதோ நமக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட தோஷமாக இருந்தாலும் அந்த தோஷங்கள் நீங்கும் என்று கூறப்படுகிறதா. அப்படி அந்த தோஷங்கள் நீங்குவதற்கு செய்யக்கூடிய ஒரு எளிமையான வழிபாட்டு முறையை பற்றி தான் நாம் பார்க்கலாம். இந்த வழிபாட்டை ஒவ்வொரு மாதத்தின் முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்று செய்யணும். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்கள்கிட்ட அவருடைய படம் சில ஏதாவது இருக்கும் இல்லையா, அதை சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் வச்சு கொள்ளுங்கள். அவருக்கு முன்பாக ஒரு தட்டை வச்சு அந்த தட்டில் அருகம்புல்லை பரப்பி கொள்ளுங்கள். அருகம்புல்லுக்கு மேலாக ஒரு அகல் விளக்கை வச்சு தேங்காய் எண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு கிழக்கு திசை பார்த்தவாறு தீபம் ஏற்றணும். விநாயக பெருமானுக்கு ஏதாவது ஒரு பொருளை நெய்வேத்தியமாக வச்சுக்கொள்ளுங்கள். பிறகு விநாயக பெருமானின் ஓம் கணேசாய நமக இந்த மந்திரத்தை 54 முறை தீப சுடரொளியை பார்த்தவாறு கூறணும். இப்படி கூறினீங்கன்னு சொன்னால் விநாயக பெருமானின் அருளால் உங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் நீங்கும். இந்த தீபம் குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா அரை மணி நேரமாவது எரியணும். அதாவது தீபத்தை குளிர வச்சதுக்கு பிறகு அருகம்புல்லை எடுத்து விநாயகரின் படத்திற்கு முன்பாக வச்சு விடணும். முழு முதற் கடவுளாக இருக்கக்கூடிய விநாயக பெருமானை இந்த முறையில் வழிபாடு செய்தால் சகல தோஷத்தையும் நீக்கி நிறைவான வாழ்க்கையை வாழலாம் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.